Welcome to Nick kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் சோமாஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு சோமாஸ் செய்ய தெரியும். செய்யும் போது சாஃப்டாக இருக்கும், ஆறுனதுக்கப்புறமா ரொம்ப ஹார்டாயிரும். இந்த மிஸ்டேக் இல்லாமல் சோமாஸை எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சோமாஸ் செய்கிறதுக்கு நான் அரை கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். இது கூட கால் கப்புக்கும் கம்மியாக ரவை சேர்த்துக்குங்க. அளவு தெரியலன்னா நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் சர்க்கரை, உருக்கிய நெய் நாலு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. சோமாஸோட மேல் மாவு பார்த்திங்கன்னா ப்ளைனாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக சர்க்கரை போட்டு பிசைஞ்சு எடுக்கும்போது அந்த மேல் மாவுமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி மாவை பிடிச்சிங்கன்னா நல்லா பிடிக்க வரணும். இதுதான் இதுக்குள்ளே பக்குவம். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்குங்க. மாவை ரொம்ப லூஸாக பிசைய வேண்டாம், சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்குங்க. ஏன்னா இதை நம்ம ரெண்டு மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். ஊறினதுக்கப்புறம் இது ரொம்ப லூஸாயிரும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்குங்க. இப்போ இந்த மாவை இன்னும் நல்லா சாஃப்டாக்கிறதுக்காக நான் வந்து இஞ்சி தட்டுற உரல் எடுத்து இந்த மாதிரி தட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் கையில் நல்லா பிசைய முடியும்னா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறமாவும் சோமாஸ் வந்து சாஃப்டாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம செய்கிறோம். மறுபடியும் மாவு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து தட்டி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி செய்யும் போது கை ரொம்ப வலிக்காது, ஈஸியாக இருக்கும். இப்போ மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம மேலே கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் மாவு காயாமல் இருக்கும். இப்போ இதை வந்து நீங்கள் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. மாவு ஊறுற நேரத்தில் இதுக்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நான் அரை மூடி தேங்காய் கூட நாலு ஏலக்காய் சேர்த்து இந்த மாதிரி தேங்காய் பூவாக அரைச்சி எடுத்திருக்கேன். ஒரு கப்பு பொட்டுக்கடலை, இது வந்து இரநூறு கிராம் இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பாதாம், இந்த ரெண்டுத்தையுமே இந்த மாதிரி சின்னதாக உடச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு திராட்சை, ரெண்டு ஸ்பூன் கசகசா, ரெண்டு ஸ்பூன் எள். இப்போ இந்த பொட்டுக்கடலையை ஒரு கடாயில் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்குங்க. இது வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். வறுப்பட்ட பொட்டுக்கடலையை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பூவை சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்குங்க. இதில் இருக்க ஈரம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சு வறுத்திங்கன்னா இதில் இருக்க ஈரப்பதம் நல்லா ட்ரை ஆயிரும். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க.
ரெண்டு ஸ்பூன் கசகசா சேர்த்து வறுத்து எடுத்துக்குங்க. அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சு வறுத்து எடுத்துக்குங்க. ஏன்னா இது சீக்கிரம் கருக ஆரம்பிச்சிரும். இது வறுப்பட்டதும் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இதை வந்து உடச்ச கடலை கூட சேர்த்துக்குங்க. ரெண்டு ஸ்பூன் எள்ளையும் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்குங்க. இதையும் அந்த உடச்ச கடலை கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்குங்க. நைஸாக அரைக்க வேண்டாம். இதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. முந்திரி, பாதாம், திராட்சையை சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்குங்க. இது கருகாத மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. முந்திரி, பாதாம், திராட்சை நல்லா வறுப்பட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க தேங்காய் பூவை சேர்த்துக்குங்க. இது கூட மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்துக்குங்க. அடுத்ததாக இதுக்கு தேவையான சர்க்கரையை சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்குங்க. இனிப்பு பத்தலைனா பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. எனக்கு வந்து இதில் இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால இன்னும் கொஞ்சம் அரை கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்குங்க. சோமாஸுக்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் இப்போ ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக ரெண்டு மணி நேரம் கழித்து சோமாஸுக்கு மேலே உள்ள மேல் மாவை பார்த்துடலாம். இப்போ இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து நீல வாக்கில் உருட்டி எடுத்துக்குங்க. மாவு நிறையா இருக்கிறதுனால ரெண்டாக கட் பண்ணி இதை நீல வாக்கில் உருட்டி இந்த மாதிரி சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி செய்யும் போது பார்த்திங்கன்னா சோமாஸ் வந்து ஒன்று பெருசாக சின்னதாக இல்லாமல் எல்லாமே ஒரே அளவில் இருக்கும். மாவு எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சதுக்கப்புறமா இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துக்குங்க. அப்போ தான் இந்த உருண்டைகள் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ இதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து கொஞ்சமாக மைதா மாவு தொட்டு உருட்டி எடுத்துக்குங்க. அடுத்ததாக ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுருங்க. நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவை வச்சுருக்கேன். இந்த மாவோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருங்க. இப்போ இதை சுற்றி கொஞ்சமாக தண்ணி தொட்டு விட்டுருங்க. இப்போ மூடி வச்சுட்டு இதை லைட்டாக நீங்கள் ஓரங்களில் அழுத்தி விட்டுக்குங்க. அப்போ தான் இது வந்து நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். இப்போ சோமாஸ் கட்டர் வச்சுருந்திங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குங்க. இன்னொரு மெத்தடும் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். மாவை நல்லா உருட்டி எடுத்துட்டு இதுக்குள்ளே வந்து ஸ்டஃபிங்கை வச்சுருங்க. இந்த மாதிரி ஸ்பூன் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஓரங்களில் அழுத்தி விட்டுக்குங்க. இது ஒரு அழகான டிசைனாக இருக்கும். அடுத்ததாக நான் மூணாவது மெத்தட்லேயும் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதுவும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஓரங்களில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக மடக்கி விட்டுக்குங்க. இது செய்ய செய்ய உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும்.
இந்த டிசைன் வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இதே மாதிரி நீங்கள் எல்லா சோமாஸையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு வந்து இதில் ஐம்பது சோமாஸ் வந்தது. கடாயில் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் வந்து நான் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சுருக்க சோமாஸை இதில் போட்டுருங்க. கடாயில் எண்ணெய் எவ்வளோ சேர்த்துருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சோமாஸை போட்டு எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. அப்போ தான் ஆறுனதுக்கு அப்புறமாவும் சோமாஸ் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சோமாஸ் ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்குங்க. ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆனதும் எண்ணெயை வடிச்சிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் சோமாஸ் செய்யும் போது ஆறுனதுக்கப்புறமாவும் சோமாஸ் நல்லா கிறிஸ்பியாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Nick kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. எப்படி இருக்குன்னு நான் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.